Praise the Lord. இன்றைக்கு உபவாச நாள் 28. இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக ஏசாயா 61:3-7 வசனத்திலையும் ஏசாயா 55:13 நாம தியானிக்கலாம். இந்த வசனங்கள்ல 7 முறை பதிலாக என்ற வார்த்தை வருகிறத நம்ம பார்க்கிறோம். ஏசாயா 61:3 சீயோனில் துறையேறப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கர்த்தர் கொடுக்கிறாராம். பதிலாக என்ற வார்த்தை ரீப்ளேஸ்மெண்ட் என்று சொல்வார்கள். நாம் ஒரு பொருளை நம்ம வாங்குகிறோம், உடைந்த பொருளை நமக்கு கொடுத்துட்டாங்க. உடனே நம்ம என்ன செய்யறோம்? அதை ரீப்ளேஸ்மெண்ட் போடுறோம், நமக்கு ஒரு புதிய பொருள் கிடைக்கிறது. அதே போல கர்த்தர் உங்க வாழ்க்கையில புதிய காரியங்களை செய்ய போறாருங்க. ஏசாயா 55:13 முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்குமா, காஞ்சோருக்கு பதிலாக மிருது செடியின் அனுபவம் உண்டாகுமா. ஏசாயா 61:7 உங்க வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாக பலன் உண்டாகுமா, லட்சைக்கு பதிலாக சந்தோஷம் நித்திய மகிழ்ச்சி உண்டாகுமா. என்னோடு கூட சேர்ந்து இந்த 7 காரியங்களை இன்னைக்கு நீங்க அறிக்கை பண்ணுவீங்களா? சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம் முதலாவது, இரண்டாவது துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலம், மூன்றாவது ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் அனுபவம், நான்காவது வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான நன்மையின் அனுபவம், ஐந்தாவது லட்சைக்கு பதிலாக சந்தோஷத்தை நித்திய மகிழ்ச்சியின் அனுபவம், ஆறாவது முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சத்தின் அனுபவம், ஏழாவது காஞ்சோறு செடியின் அனுபவத்துக்கு பதிலாக மிருது செடியின் அனுபவம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில தருவாருங்க. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, அந்த 7 முறை பதிலாக என்ற வார்த்தையை இன்னைக்கு நாங்க அறிக்கை பண்ணுகிறோம். வெட்கத்துக்கு பதிலாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் இரட்டத்தனையான பலன் வரட்டும். நிந்தனைக்கு லட்சைக்கு பதிலாக சந்தோஷம் நித்திய மகிழ்ச்சி வரட்டும். துயரப்பட்ட அனுபவங்கள் மாறட்டும், சாம்பலின் அனுபவம் மாறட்டும், ஒடுங்கின அனுபவம் மாறட்டும், முச்செடியின் அனுபவம் மாறட்டும். இயேசுவின் நாமத்துல நன்மை உண்டாவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.